அப்பா நான் இயேசுவை பற்றி சொல்லி கொடுத்தாங்க, அங்கே போயிட்டு வரேன்னா அங்கெல்லாம் வேண்டாம், நம்ம சாமி வேற அந்த சாமி வேற. இல்லை, எங்கள் அப்பா சொல்கிறது அந்த சாமி வேற நம்ம சாமி வேற. நல்லது சொல்லி கொடுக்குறது எந்த சாமியாக இருந்தால் என்ன? அப்போ எங்கள் அப்பா கேட்கல. சரி, நானும் விட்டுட்டேன். அப்போ என்னுடைய வாழ்க்கை ரொம்ப கெட்டு போச்சு. என்னோடய வாழ்க்கையில் நான் நண்பர்களோட சேர்ந்து ஆன்ஸு, பான் பிராக்கு, தண்ணி அடிக்கிறது, வேலைக்கு போனால் எல்லாம் சகல பழத்துக்கும் பாவத்துக்கு நான் அடிமையாயிட்டேன். இப்போ என்ன, அந்த பாவத்தை விட்டு என்னால் இருக்கவே முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எங்கள் அப்பாவாலையும் முடியலை. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்மா இருக்குது, டிபி இருக்குது, மூல நோய் இருக்குது, மூணு வியாதி சரீரத்தில் இருக்குது. அவரால் எங்கேயும் நடந்து போகவோ முடியாது. ஆனால் வீட்டில் அவர் நல்லா இருந்த காலத்தில் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ அவர் ஒன்றுமே இல்லாத போது அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை. அவர் ஒரு பிச்சைக்காரன் சூழ்நிலைக்கு வந்துட்டார். எப்படி இருக்கும்?
கஷ்டம்.
நானும் என் வீட்டில் என் ஒரு ஐம்பது ரூபாய் போய் வேலைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு ஹோட்டலில் போய் வேலை செஞ்சேன்னா ஒரு ஐம்பது ரூபா சம்பளம் வரும். அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்க மாட்டேன். அதை நான் குடிச்சிட்டு அப்படியே தின்றுப்பேன்.
ம்.
எப்படி இருக்கும்? வீடே ஒன்றுமே இல்லாத அளவுக்கு இருக்கும். எங்கள் அப்பாவும் அழுகுவார், எங்கள் அம்மாவும் அழுவோம். ஐயோ என் பிள்ளை எப்படி தான் இவனுக்கு புத்திமதி சொல்கிறது, என்ன புத்திமதி சொல்லி, யாரை பற்றி புத்திமதி சொல்ல முடியும்? எங்கள் அம்மா என்ன பண்ணுவோம், உடனே நம்ம வீடு குடும்பத்தை ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, ஏதாவது சாஸ்திரம் கேட்கலாம், சம்பிரதாயம் கேட்கலாம், ஜாதகம் பார்க்கலாம், அது பார்க்கலாம், இது பார்க்கலாம், இதெல்லாம் தூக்கிட்டு எங்கள் அம்மா ஒரு பக்கம் போகும். எல்லாம் பார்த்து பார்த்து ஒன்றுமே இல்லை. ஆனால் எல்லாமே போனாலும் பிடுங்கி தின்னுடுவாங்க. அதை பண்ணுறோமா இதை பண்ணுறோமா, ஐயாயிரம் கொடு பத்தாயிரம் கொடு, ஐயோ உங்கள் குடும்பத்துக்கு அவன் செஞ்சு வச்சுக்கிறாமா, எப்படி அவன் செஞ்சுருவான், இப்படி பயத்தை காட்டி அவங்ககிட்ட இருக்கிற காசெல்லாம் பிடிக்குவாங்க.
ம். ம்.
எல்லாம் கொடுத்து கொடுத்து பார்த்துட்டு போனால் போட்டு என் குடும்பத்தாலும் போட்டோம் போட்டோம் அப்படின்னு விட்டுட்டாங்க. எங்கள் அம்மாவும் விட்டுட்டாங்க, எங்கள் அப்பாவும் விட்டுட்டாரு. கடைசியில் எங்கள் அப்பா இறந்தும் போயிட்டார். இந்த சாகர தருவாயில் ஒரு சர்ச்சு பாஸ்டர் அவர்கிட்ட போய் ஜோம் பண்ணிட்டு வரோம். ஆனால் எங்களுக்கு இயேசுவை பற்றி தெரியாது. என்னடா இவர் அவருக்கு போய் அவர் ஏதோ தலையில் கை வைக்கிறாரு, ஏதோ மந்திரம் சொல்கிறாரு, சொன்னோன்னே அவருக்கு ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்குது உடம்புன்னு வராரு, என்னான்று எங்களுக்கு புரியலையே. நானும் அது அப்படியே விட்டுட்டாங்க. அப்புறம் கடைசியாக எங்கள் அம்மா வயிற்றுல பத்து மாதம் கர்ப்பிணி அவங்க கர்ப்பிணி மாதிரி கட்டியாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து இங்கே அவ்வளோ தூரம் நடக்க முடியாது, ரெண்டு கிலோமீட்டர் நடப்பானா நம்ப முடியுமா? நம்பவே முடியாது. எங்கனாலே ரெண்டு கிலோமீட்டர் எங்கள் ஊரில் சர்ச்சுக்கு பெண்ணாரத்துலேருந்து சர்ச்சுக்கு போகணும், காவி ரோடு அங்கே போகணும் சர்ச்சுக்கு.
ம்.
அங்கே இந்த மாதிரி ஒரு வீட்டில் தான் ஆராதிப்பாங்க, கொஞ்ச நேரம் பாட்டு பாடி ஜோம் பண்ணுவோம். அந்த வீட்டுக்கு அவ்வளோ தூரம் போவோம். எனக்கு ஒரு ஆச்சரியம், என்ன இந்த அம்மா இங்கேருந்து அவ்வளோ தூரம் நடக்க முடியாது, உட்காந்து உட்காந்து நடக்கும், அவ்வளோ தூரம் மட்டும் போயிட்டு வருது, போகும்போது போயிடும்.
எப்படியா ஆனால் வரும்போது உட்காந்து உட்காந்து தான் வரும்.
ம்.
ஏன்னா அவ்வளோ பலன் இல்லை, உடம்பு மூச்சு வாங்கும், மேல் மூச்சு வாங்கி அவ்வளோ பெரிய நெருக்கத்துக்கு.
ப
ஆனால் என்னன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் அவன் என்ன பண்ணுவான், எழுதி மட்டும் கையில் கொடுத்துருவான், இந்த மாத்திரை சாப்பிடு, சாப்பிட்டனால இன்னும் எரிச்சல், இன்னும் கஷ்டம். இப்போ இந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு உண்டான வழி எங்கே, யார் சொல்கிறது, யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. ஏசப்பாவை நம்ப ஆரம்பித்தாங்க. ஏசப்பா எனக்கு சுகத்தை கொடு, என் பிள்ளைங்களாம் என் குடும்பம்லாம் கெட்டு போச்சு ஏசப்பா, நான் நல்லா இந்த காலத்தில் எல்லாருமே எங்களை பார்த்தாங்க, நாங்கள் எல்லாரையும் பார்த்தோம், இன்றைக்கி எங்களை பார்க்கறதுக்கு யாருமே இல்லை ஏசப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ரெண்டு எங்கள் அம்மா போயிட்டு வந்தோம். எங்கள் அம்மா சர்ச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாலும் நான் கோவமாயிடும். எங்கம்மா போயிட்டு வந்தோம்? சர்ச்சுக்கு போயிட்டு. அம்மா சாமி இத்தனை இருக்குது, அந்த எங்கே போயிட்டு வர? எனக்கு ரொம்ப கோவமாயிடும். ஏன்னா நான் முனிப்பன் கோயிலில் பூசாரி. ஒரு பூசாரியாக இருக்கிறவன் எப்படி இருப்பான்?
கத்து.
இதை நான் பார்க்காதா, நான் பார்க்காத தெய்வமா, அந்த தெய்வத்தை புதுசாக ஒரு தெய்வத்தை என்கிட்ட சொல்றியா, இப்படியெல்லாம் சில நேரத்தில் கோவப்படும். அப்போ போதையில் எங்கள் அம்மா எனக்கு சொல்லுவாங்க, இயேசுவை நேசி, இந்த பாவம் உன்னை விட்டு போயிடும். அப்போ ஒரு நாள் எங்கள் அம்மாட்ட அழுது கேட்டேன், இந்த ஏசப்பா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்தா இந்த ஏசப்பாவை பேரை சொல்லி நான் வாழ்வோமா, இந்த ஏசப்பாவுக்கு என்னை போல உள்ளவங்களுக்கெல்லாம் போய் நான் உதவி செய்வோமா, இந்த ஏசப்பா கிட்ட இந்த பாவத்திலேருந்து நான் எப்படிமா விடுதலை வர்றது இப்போ சொல்லி ஜெபம் பண்ணுவேன். ஏசப்பா இன்னைக்கு என் பாவத்தை மன்னிங்க, நான் இப்படி இப்படியெல்லாம் பாவம் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன், இன்னைக்கு குடித்தேன், சிகரெட் குடித்தேன், ஆன்ஸ் போட்டேன், இந்த பாவத்தெல்லாம் மன்னிங்க ஏசப்பா, இந்த அக்கிரமத்தை மன்னிங்க ஏசப்பா, எனக்கு ஒரு விடுதலை கொடுங்க ஏசப்பா. அப்படி அழுது அழுது ஒவ்வொரு நாள் நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஏசப்பாட்ட வரும்போதெல்லாம் முழங்கால் படிடுவேன். நான் எங்கள் வீட்டில் முழங்கால் படிட்டு அழுகிறதே போதையில் தான் அழுகுவேன். ஆனால் ரோட்டில் இருக்கும் பாருலாம் என்னை பைத்தியக்காரன்னு சொல்லிட்டு போயிடுவேன். பைத்தியம் பாரு என்ன பண்ணுது பார்த்தியா, போதை போட்டுட்டு ஏசுவா இவன். ஆனால் அவங்களுக்கு தெரியாது என்னோடய கஷ்டம், அவங்களுக்கு தெரியாது என்னோடய வேதனை. சில நேரத்தில் குடிச்சிட்டு ரோட்டில் எங்காவது படுத்துட்டு வச்சுக்க, அங்கேயே விழுந்துப்பேன். என்னை தூக்கிட்டு போகிறதுக்கு யாரும் இருக்க வேணாம். ஒரு நாள் சேலத்துலேருந்து பஸ்ஸில் அத்தனூர் போகலான்ட்டு கோயிலுக்கு போகலான்ட்டு பஸ் ஏறிட்டேன். டவுன் பஸ் ஏறினது தான் எனக்கு நினப்பு இருக்குது. ஆனால் பஸ்ஸு மல்லூர் பக்கத்தில் போனால் நான் அஞ்சரை மணிக்கு மொ ஏறி உக்காந்து பன்னெண்டு மணிக்கு பஸ்ஸில். ஆனால் சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு பார்த்தா டிச்சி கட்டியில் உட்காந்துக்கிறேன். டிச்சிக்குள்ளே பொம்பளைங்கெல்லாம் மேலே தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி எழுந்து பார்த்தா டிச்சி சேரு, முன்னாடி இவன் இங்கேருந்து வரான்.
ம்.
அப்போ எவ்வளோ நேரத்துக்கு விழுந்தேன், என்னை யாருமே பார்க்கலையே, கை காலெல்லாம் அடி.
அங்கேருந்து மேலே எழுந்து வந்து அப்படியே நடந்து போகிறேன். ஏன்னா பஸ்ஸில் யாரும் ஏற்றிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி அப்படியே நேராக நடந்து போகிறேன். நடந்து போயிட்டு அங்கே ஒரு போரிங்கில் உட்காந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் எடுத்து கை காலெல்லாம் அப்படியே கழுவிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து திருப்பி இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தேன், ஆட்டியம்பட்டி கூட்டு ரோடு வரைக்கும். அங்கேருந்து நடந்து கு-, துணியெல்லாம் கொஞ்சம் காய வச்சுட்டு திருப்பி பஸ்ஸில் ஏறி வந்தேன். அப்படிலாம் என்னை பார்த்தாலே சில நேரத்தில் எனக்கு வேதனை, கஷ்டம். ஐயோ என்னை சுகமாக்கிறதுக்கு யாரும் இல்லையே, எனக்கு ஒரு நல்லது சொல்லிக் கொடுக்குறது யாரும் இல்லையே என்ன நான் பல நாட்கள் தேடினேன்.
ம்.
ஆனால் இயேசு என்னை தேடி வந்தார். எனக்கு இன்னைக்கும் நல்லதை எடுத்து சொல்லி, இப்படி தான் மகனே நீ வாழணும், இப்படியெல்லாம் நீ நல்ல நல்லதை நீ ஆசைப்பட்டாதான் நல்லதுன்னா வாழ முடியும்.
ம்.
நீங்க நல்லதை ஆசைப்படலையே, புரியுதா? இப்போ நீங்கள் ஒரு ஆ- வீடு கட்டணும்னு ஆசையாக இருந்தால் தானே வீட்டை கட்ட முடியும். ஆ? ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் தானே அதை வாங்கி எப்படியாவது சாப்பிட்றதுக்கு உண்டான வழியை காட்ட முடியும். அப்போ இயேசு சொன்னார், நீ உன்னுடைய மன விருப்பத்தை படி நான் உனக்கு தருவேன், நீ எதை விரும்புறியோ அதை நான் உனக்கு தருவேன். அப்போ நான் ஏசப்பாட்ட விரும்பினேன், இந்த பாக்கு, டான்ஸு, தண்ணி இதெல்லாம் தொடவே கூடாது, கெட்ட நண்பர்களோடு நான் சேரவே கூடாது ஏசப்பா, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கொடுங்க, எனக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, புத்தியை கொடுங்க, அறிவை கொடுங்க.
ம். ம்.
எப்படி நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன், ஏசப்பா எனக்கு கொடுத்தார். அப்போது சில நேரத்தில் உடம்புல கஷ்டம் வந்துடும், உடம்புல ஏதாவது ஒரு வியாதி வந்துடும், என்னால் முடியாது.
ம்.
ஏன்னா சின்ன வயசுலேயே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இந்த தொடவாழைன்ற கட்டினால எனக்கு ரொம்ப வேதனையிலேருந்து வந்துடுவேன். அப்போ அந்த கஷ்டம்லாம் எனக்கு ரொ- உள்ளே வந்துடும். அப்போ ஏசப்பாட்ட கேட்பேன், ஏசப்பா எனக்கு வியாதி மட்டுமே எனக்கு வேணவே வேணாம், அதை மட்டும் இல்லாமல் வந்து என்னை காத்துக்கொள்ளுங்க. அப்படி வந்தாலும் சின்ன வ- வியாதி தான் வரணும், பெரிய வியாதிலாம் வரவே. அப்போ ஆண்டவர் என்னை காத்து கொண்டார். அப்போ நாம ஏசப்பா இன்னைக்கு இன்றைக்கும் நம்ம கஷ்டத்தை தான் இருக்கிறோம். அதுதான் நம்முடைய கஷ்டத்தை உண்மையாய் தீர்க்கக்கூடிய தெய்வம் தான் இயேசு. புரியுதா? நம்முடைய துக்கத்தை உண்மையாய் மாற்றக்கூடிய தெய்வம் இயேசு. இதான் சொல்றாரு, உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும்.
சந்தோஷமாக மாறும்.
அப்ப நம்முடைய துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவதுக்கு உண்டான வழி இயேசு ஒருவர் தான். அப்ப இயேசு இடத்துல நாம என்ன செய்யணும்? இயேசப்பாட்ட நம்ம கேட்டாலே போதும், அவரை நம்ம தேடினாலே போதும். நம்ம அவர்கிட்ட கேட்கணும், அவரை தேடணும். அப்ப நம்ம கேட்டா கொடுப்பா, அவரை தேடினா நமக்கு அவர் கிடைப்பார். கிடைக்காத ஒன்றும் இல்லை.
இல்லை.
ஏன்னா இயேசு சொல்றா, என்னை தேடுகிறவன் கண்டடைவான், என்னிடத்தில் கேட்பவனுக்கு கொடுப்பேன், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
காண்பேன். கொடுக்கப்படும்.
இப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நல்ல வாழ்க்கையை நாம தான் கேட்டு பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, குடிச்சிட்டு தான் இருக்கிறான். என்ன பண்றான்? திடீர்னு அந்த குடியை மறக்கிறதுக்காக கயிறு கட்டுறன்றான். ஒருத்தன் என்ன பண்றான், அஹ், திடீர்னு ஒரு டானிக் இருக்குது, அதை குடிச்சா உடனே குடி நிப்பாட்டிடலான்றான். அது முடியுமா? முடியவே முடியாது. அப்ப குடிக்கான குடியிலேருந்து விடுதலை படணும்னா அவன் திருந்தணும். புரியுதா? உலகத்தில் ஒரு மனுஷன் சொல்றான், திருடனா பார்த்து திருந்தாவிட்டா திருட்டை ஒழிக்க கூட முடியாது.
விட்டால் திருத்தி வைக்க முடியாது.
அப்போ நாமளா திருந்துறோம். ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்க, என் அக்கிரமத்தை மன்னிங்க, எனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுங்க, நான் உம்முடைய பிள்ளையா வாழணும். அப்போ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் ஏசப்பா என்ன தூக்கி எடுத்து வந்தார். புரியுதா? அன்னைக்கு என்னை மதிக்கிறதுக்கு யாருமே இல்லை. இன்னைக்கு எதுவுமே கிடையாது என்கிட்ட. காரணம் என்னன்னா இந்த வேதம் தான். நான் எங்கே போனாலும் இந்த பைபிளை கையில் பிடிச்சிக்க விடுவேன். புரியுதா? இந்த பைபிளை கையில் பிடிக்கும்போது என்ன ஆகும்னா, ஏசப்பா என் கூடவே இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகுவது இல்லை.
இல்லை.
ஏன்னா இயேசு சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை.
உன்னை கைவிடவும் இல்லை.
அப்ப இந்த வார்த்தை உண்மையானது, இந்த வார்த்தை சத்தியமானது. அப்ப இந்த வார்த்தை எங்க போனாலும் இப்படி கையில் வச்சு நின்னுவேன். இப்படி கையில் வச்சு நிற்கும் போதே நமக்கு எதிராக வருகிற பிசாசு நம்மளை விட்டு ஓடி போயிடும். அது நம்மளை கெடுக்கணும் ஒருத்தன் வருவான், அவன் நம்மளை பார்த்துட்டு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு நிற்பான், நின்றுட்டு கம்முன்னு போயிடுவான். காரணம் என்னன்னா இந்த வார்த்தை தான், இந்த பைபிளுடைய வார்த்தை. அப்ப இந்த சாதாரணமான காரியத்திலே இவ்வளவு நடக்குதுன்னா, இந்த வார்த்தை உண்மையா நம்பி இந்த வார்த்தையின்படி நம்ம வாழ்ந்துட்டா இயேசு நமக்கு என்னெல்லாம் கொடுப்பார். அதுதான். ஏன்னா இந்த வார்த்தை ஒரு மனிதனை மறுபடியும் உயிரோடு கொண்டு வருவோம். புரியுதா? ஏன்னா இந்த வார்த்தை சொல்லுது, வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தை ஒழியாது. அதான் என் வார்த்தை ஒழியவே ஒழியாது.
ஒழியாது.
அப்ப இந்த ஒழியாத வார்த்தையை நம்முடைய உள்ளத்துல ஏற்றுக்கணும். இந்த வார்த்தையை நாம நம்பணும். அது கேட்டா இயேசுப்பா கொடுப்பார்.